தீபத்தை வணங்கினார் மக்கள், தீக்குச்சியை வணங்கினான் பித்தன். ஏனென்று கேட்டேன், எரிவதை விட ஏற்றியது உயர்ந்ததல்லவா சொன்னார். இன்னைக்கு நம்ம நாடு இப்படி இருக்குன்னா ஏற்றியது நெஹ்ரு தான். அதனாலதான் வணங்குறோம். படிக்காதவனுக்கு ஹிஸ்டரி எங்க தெரியும் இல்லையா? நேரு என்ன சொன்னாரு? கல்விகள், இண்டஸ்ட்ரி, சயின்ஸ் இதுதான் இந்தியாவுக்கு தேவையான கோயில். இந்த தெய்வ மகன் என்ன சொல்றாரு? படைத்த கடவுளுக்கே வீடு கட்டி அதுக்காக ஓட்டு போடுன்னு கேட்கிறாரு. இன்னைக்கு நம்ம பேசுறோம், ஆனா இந்தியாவிலேயே நெஹ்ருவை பத்தி அதிகமா பேசுனது இந்த தெய்வ மகன் தான். அது ஒரு வியாதி. சின்ன வயசுல குழந்தைங்க தூக்கத்துல அப்பப்போ எந்திரிப்பாங்களாம், பேய் வந்துடுச்சு, பேய் வந்துடுச்சு, பூச்சாண்டி வந்துடுச்சுன்னு. அது எதுக்கோ பயப்படுது. அப்போ வைத்தியர் ஊர்ல சொல்லுவாங்க, ஒரு பத்து வருஷத்துல போயிடும்னு. பத்து வருஷமா இந்த தெய்வ மகனுக்கு நெஹ்ரு வந்துடுறாரு, நெஹ்ரு வந்துடுறான்னு பயத்துல பேசிக்கிட்டு இருந்தான். பத்து வருஷம் முடிஞ்சிடுச்சு, போயிடுவான். நான் வந்து நிறைய நெஹ்ருவை பத்தி ஆழமாக நிறைய பேர் பேசினார். ஸோ நான் ஒரு அரசியல்வாதியாக அவரை நான் அப்போ ஒரு ஒரு லீடராக ஒரு தியரிட்டிக்கலி அவரை பற்றி பேச நான் விரும்பல. ஆனா ஒரு மனிதனாக நான் நேருவை பார்க்கிறேன், ஒரு தகப்பனாக பார்க்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல நெஹ்ரு ஜெயில இருக்காரு. அப்ப அவருடைய மகள் இந்திரா காந்திக்கு ஒரு பத்து வயசோ ஒன்பது வயசோ இருக்கணும். அங்கிருந்து அவரு தன்னுடைய மகளுக்கு கடிதம் எழுதுறாரு. ஒரு அப்பாங்கிற முறையில, அந்த பொறுப்புல, அந்த அன்புல. உங்களால முடிஞ்சா letters from a father to a daughter அங்கங்க படிங்க. ஒரு தகப்பன் ஒரு போராட்டத்துல ஒரு மிகப்பெரிய பேரு புகழும் பெற்றவர். அவரை ஜெயில போட்டிருப்பாங்க.
அந்த துக்கத்திலையும் அந்த வழியிலையும் ஒரு பொறுப்பான அப்பாவாக மகளுக்கு ஒரு சயின்ஸை பத்தி, ஒரு சமுதாயம் என்ன என்னங்கிறத பத்தி, இந்த மதிய அரசியலை நம்ம ஏன் ஏத்துக்க கூடாதுங்கிறத பத்தி, உலகத்துல இருக்கிற ஆச்சரியங்களை பத்தி ஒரு தகப்பன் எழுதுறான். படிக்கணும். அப்பேற்பட்டவர் நமக்கு முதல்வரா இருந்தாரு. முதல் முதல்வரா இருந்தாருன்னா எவ்வளவு பெரிய குடுத்தனம் நமக்கு. அப்படி அவருடைய ஸ்பீச்சஸை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு என்ன நம்ம நாட்டுல நடக்குதோ அன்னைக்கே சொல்றாரு அவரு. ஹைதராபாத்ல அவருடைய ஸ்பீச் இருக்கு. சுதந்திரம் வந்தாச்சு, நம்ம நாட்டோட பெரிய வியாதியே இந்த மதியவாதம். பாரதிய ஜனசங்கம் ஒரு ஒரு இயக்கம் இருக்கு. அதோடைய ஆபீஸ் ஹைதராபாத்ல இருக்கோ இல்லையோ எனக்கு தெரியாது. இந்த நாடு முன்னேறணும்னா நம்ம நாட்டோட முக்கியமான பிரச்சனை இன்னைக்கு இருக்கிறது பாவர்ட்டி, அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலை இல்லாதது. நம்ம அதை பத்தி யோசிக்காம இவங்க மதியவாதத்தை பத்தி யோசிக்கிறாங்க. இவனுங்களாலதான் பிரச்சனை. இப்படி நான் சொல்லும் போது அந்த இயக்கத்துக்கு சேர்ந்தவங்க ரொம்ப கோபப்படுறாரு. எங்களுடைய கான்ஸ்டிடியூஷன்ல அது இல்லைங்கிறாரு. கான்ஸ்டிடியூஷன்ல இல்ல, அவங்க கான்ஸ்டிடியூஷன்ல, ஆனா அதுக்கு லாக்கு எகெயின்ஸ்ட். ஆனா அவங்களுடைய பேச்சிலையோ அவங்க நடந்துக்கிற நடவடிக்கையிலையோ அது தெளிவா தெரியுது.